இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
படுக்கையில் கிடந்த இராணுவ வீரர் மருத்துவமனை அறிக்கையால் சிக்கிய மனைவி, ஆவடியில் தலைகீழ் ட்விஸ்ட். சென்னை ஆவடி அடுத்த முத்தாபுதுப்பேட்டை இராணுவ குடியிருப்பைச் சேர்ந்தவர் வேளாங்கண்ணிதாஸ். திருச்சியை பூர்வீகமாக கொண்ட இவருக்கு முப்பத்தி எட்டு வயதாகிறது. இவர் ஆவடியில் செயல்படும் இந்திய இராணுவ படையில் நாயக்காக பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி முப்பத்தி ஆறு வயதான லீமா ரோஸ்மேரி. இவர் சென்னை கிண்டியில் உள்ள அரசு ஐடிஐயில் பணியாற்றி வருகிறார். இந்த தம்பதிக்கு ஒரு மகன் இருக்கிறார். மகன் திருச்சியில் உள்ள பாட்டி வீட்டில் தங்கி படித்து வருகிறார். இதனால் வேளாங்கண்ணிதாஸ் அவரது மனைவி லீமா ரோஸ்மேரி இருவர் மட்டுமே இங்கு தனியாக வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த மே பத்தாம் தேதி இரவு படுக்கை அறையில் சுயநினைவின்றி கிடந்துள்ளார் வேளாங்கண்ணிதாஸ். உடனே அவரது மனைவி லீமா ரோஸ்மேரி அவரை மீட்டு ஆவடியில் உள்ள இராணுவ மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றார். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வேளாங்கண்ணிதாஸ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கைவிரித்துள்ளனர். இதையடுத்து தாஸ் இறந்த தகவல் அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் இது குறித்து முத்தாபுதுப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சந்தேக மரணமென வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் பிரேத பரிசோதனை அறிக்கையில் வேளாங்கண்ணி தாஸின் கழுத்தில் காயம் இருப்பது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் போலீசார் அவரது மனைவி லீமா ரோஸ்மேரியை விசாரித்துள்ளனர். போலீசார் விசாரித்ததுதான் தாமதம். பயத்தில் நடந்த எல்லாவற்றையும் கொட்டியுள்ளார் லீமா ரோஸ்மேரி. விசாரணையில், என் கணவர் தினமும் மது போதையில் என்னிடம் தகராறு செய்வார். எனது பெற்றோரையும் அவர் அடிக்கடி அவதூறாக பேசுவார். இதனால் ஆத்திரத்தில் இருந்த நான் சம்பவத்தன்று மது போதையில் படுத்திருந்த கணவரை புடவையால் கழுத்தை நெரித்து கொலை செய்தேன். பின்னர் மதுபோதையில் வீட்டுக்கு வந்ததால் சுயநினைவில்லாமல் கிடக்கிறார் என அனைவரிடமும் கூறி நாடகமாடினேன். ஆனால் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது என வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் தரப்பில் சொல்லப்பட்டுள்ளது. இதையடுத்து சந்தேக மரண வழக்கை கொலை வழக்காக மாற்றிய ஆவடி முத்தாபுதுப்பேட்டை போலீசார் லீமா ரோஸை கைது செய்து பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். கணவனை கொன்றுவிட்டு நாடகமாடிய மனைவி பிரேத பரிசோதனை அறிக்கையால் மாட்டிக்கொண்ட சம்பவம் தலைநகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.